இது உங்கள் அபிமான எழுத்தாளரான Jeyalakshmi Karthik audio novel channel. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளோட அப்டேட் அவங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும்.
இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு கண்ணுக்குள்ளே கடல் கசியுதே. எழுதியவர் Jeyalakshmi Karthik. வாங்க கதைக்குள்ள பயணிப்போம்.
கண்கள் ஆறு. அவனை கண்ட சின்மயி ஏதோ ஒரு ஆர்வத்தினில் சட்டென்று காரில் இருந்து இறங்கி வேகமாக அவனை நோக்கி சென்று விட்டாள். வழியினில் லேசாக கல் தடுக்கிவிட, பார்த்து போமா என்ற ஒரு பெரியவரின் குரலில்தான் கன உலகிலிருந்து மண்ணுலகத்திற்கு வந்தாள். வந்தவளுக்கு அப்பொழுதுதான் அவனது கை கெட்டும் தொலைவினில் தான் இருப்பது உரைத்தது. ஐயோ, என்ன விஷயம்னு கேட்டா என்ன சொல்றது என்று யோசித்தவளாக சற்றென்று அவள் திரும்பி செல்ல அதற்குள் விஸ்வமித்ரன் அவளை கவனித்து விட்டான். அவனது விழிகளில் முதலில் விழுந்தது அவளது காட்டன் சேலையோ அல்லது அவளது அடர்த்தியான காற்றில் அலையும் கேசமோ இல்லை, அது அவளது அந்த நீல நிற விழிகள். அவளை கண்டதும் அவன் முகம் சற்றென்று மலர்ந்து போனது. அவளை அழைக்க அவன் முனைய அதற்குள் அவன் பேசிக் கொண்டிருந்த நபோ, பெர்மிஷன் மட்டும் கொடுங்க சார், மத்தபடி எந்த பிரச்சனையும் வராம நாங்க பாத்துக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்க அவனும் உம் என்று தலையசைத்தான். அவன் மனமோ அவனிடம் இல்லை. ஆறு வருடங்களுக்கு பிறகு அவளை கண்டது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. அதுவும் அவனது அலுவலகத்திற்குள் அவள் வந்திருக்கின்றாள் என்றதும் சிறகில்லாமல் பறப்பது போல இருந்தது அவனுக்கு. வந்தவள் ஏன் தன்னை காணாமல் சென்று விட்டாள்? தெரிந்துதான் வந்தாளா, இல்லை யதார்த்தமாக வந்தாளா? பிறகு சந்திக்காமல் போவானேன்? அவனுக்குள்ளாக பல கேள்விகள் எழ, ஏதாவது வேலை வந்திருக்கும் என்று அவனுக்கு அவனாகவே சமாதானம் சொல்லிக் கொண்டான். அதற்குள்ளாக அவன் அருகினில் வந்து சேர்ந்த அசிஸ்டன்ட் கமிஷனரான ராகவன், சார் அந்த பொண்ணு என்று இழுத்தான். அவனும் தனக்கு அவளை தெரியும் என்று காட்டிக்கொள்ளாமல், ஆமா யாரோ வந்துட்டு பார்க்காம போறாங்க என்று கூறிவிட்டு அவனது பதிலுக்காக காத்திருக்கலானான். சார், நம்ம போட்டு வச்சிருக்கிற டார்கெட் லிஸ்ட்ல இருக்கிற மெயின் பர்சன் ராஜலிங்கம் இருக்கார்ல என்று அவர் மறுபடியும் இழுக்க, அதுவரையினில் அவனிடம் இருந்த இலகுத்தன்மை மாறி, ஆமா அவருக்கு என்ன என்று பேசிய விஸ்வமித்ரனது குரல் இப்பொழுது முழுவதுமாகவே போலீஸ் எஸ்பி குரலாகவே ஒலித்தது.
அவரோட நீஸ் சார் இவங்க, அவரோட தங்கச்சி பொண்ணு. இவங்க தான் அவரோட கம்பெனி அக்கௌண்ட்ஸ் முழுக்க பாக்குறாங்க என்று கூறினார் அவர். இவளா இவளா அந்த மனிதரின் உறவாக இருந்து வைக்க வேண்டும்? தனது மனம் அவளை எப்படியெல்லாம் ஆராதித்தது, அவையெல்லாம் வெள்ளிலுக்கு இறைத்த நீராகியதா என்று மனதிற்குள் தோன்றினாலும் கூட ஒரு காவல் அதிகாரியாக அவனது கடமையை செய்ய அவன் தயங்கவே இல்லை. ஏற்கனவே ராஜலிங்கம் பத்தி டேட்டா கலெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க தானே என்று இறுக்கமான குரலில் வினவினான். எஸ் சார், ஆனா இவங்க ரொம்ப பிரில்லியன்ட். இவங்க அந்த கம்பெனி அக்கௌண்ட்ஸை சார்ஜ் எடுத்ததுல இருந்து அவர் மேல நம்மளால எந்த எக்கனாமிக்கல் அஃபென்ஸ் கேஸும் ஃபைல் பண்ண முடியல. அவ்வளவு கிளியரா எல்லாத்தையும் வச்சிருக்காங்க என்று அவனும் அவளை பற்றி கூற, சின்மயி, நீ இப்படியா எனக்கு மறுபடியும் அறிமுகமாகணும் என்று தனது மனதிற்குள்ளாகவே எண்ணிக்கொண்டான். சரி, அவரோட சன் கிரிதர் எப்படி என்று கேட்டுவிட்டு, எங்கே அவனுக்கும் இவளுக்கும் திருமணம் முடிந்து விட்டது என்று இவன் சொல்லி விடுவானோ என்ற தவிப்பினை முகத்தினில் காட்டிவிடாமல் மறைத்தபடியே பதிலுக்காக அந்த ஏசியின் முகத்தையே பார்த்தபடியே இருந்தான் விஸ்வமித்ரன். இல்ல சார், அவர் மேல எந்த பிளாக் மார்க்கும் இல்ல. அவர் அவரோட ஒய்ஃப் சன் அப்படின்னு அவரோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே ரொம்ப குறைவு. அவர் எப்பவும் கார் ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில தான் இருக்காரு. அது அவராவே வச்ச கடையாம். அவங்க அப்பா கிட்ட ஹெல்ப் கேட்காம வச்சிருக்காரு என்று அவர் கூறிக்கொண்டிருக்க, அவங்க ஒய்ஃப் என்று கேள்வியாக இழுத்து நிறுத்தினான் மித்ரன். அது சின்மயியாக இருந்துவிடக்கூடாது என்ற தவிப்பு அவனிடம். அவங்க அவங்க ஹவுஸ் ஒய்ஃப் தான் சார் என்று அவர் கூறிய பிறகுதான் அவனது மனதிற்குள் ஒரு பெருத்த நிம்மதி. பத்து நிமிடங்களுக்கு முன்னர் வரையினில் அவளை பற்றிய சிந்தனையே அவனது மனதினில் இல்லை. அவளது எண்ணங்கள் எல்லாம் இதயத்தின் கீழ் அடுக்கினில் பத்திரமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அவளுக்கு திருமணம் நிகழ்ந்திருக்குமோ என்ற தவிப்பு, அவளது செயல்கள் பற்றிய அவனது பார்வை என்று இவை அனைத்துமே அவனையும் மீறி நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. பெருமூச்சு ஒன்றை வெளியிட்டான் மித்ரன். ஓகே ராகவன், இவங்க ஏன் இங்க வந்தாங்கன்னு தெரியல. ராஜலிங்கம் கேஸ் எப்போ ஹியரிங் வருது என்று அவன் கேட்க, அதுக்கு இன்னும் பதினஞ்சு நாள் இருக்கு சார். அதுக்குள்ள நம்ம எல்லா ஆதாரத்தையும் கலெக்ட் பண்ணிட்டா அந்த ஆளை உள்ள தள்ளிடலாம் என்று உறுதியாகவே சொன்னார் ஏசிபி ராகவன். ஓகே, நீங்க எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுங்க, நானும் ஏதாவது கிடைக்குதான்னு பாக்குறேன் என்று கூறியவனின் மனதிற்குள் ஏதேனும் திட்டம் எழுந்து விட்டதோ என்னவோ. அதனை பற்றி அவன் வெளியில் எதுவுமே பேசவில்லை. அமைதியாக வந்து அவனது வாகனத்தில் ஏறி கிளம்பிவிட்டான்.
வெளியில் அமைதியாக இருந்தாலும் கூட உள்ளுக்குள் அவனால் அந்த அமைதியை காப்பாற்ற இயலவில்லை. மனமோ உள்ளுக்குள் கூப்பாடு போட்டுக் கொண்டிருந்தது. கல்லூரி காலங்களில் அழகிய முழுக்கை சுடிதார் அணிந்து தலைமுடியை தளர பின்னலிட்டு கண்களில் கருமை பொங்க மைத்திட்டு இருக்க அவளது கருவிழியோ நீல நிறத்தினில் தகதகவென்று மிளிரும். ஆனால் அவள் அந்த அழகினை சற்றும் உணராதவளாக சாதாரணமாகவே எல்லோரிடமும் பழகுவாள். அவள் அனைவரிடமும் பழகும் விதமே அவனை அவள் பக்கமாக முதலில் ஈர்த்தது. இதற்கும் அவன் அவளிடம் முதலில் சொன்ன விஷயமே, நீ எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா, உனக்கு யாரும் லவ் லெட்டர் கொடுக்கலையா என்பதுதான். அதற்கும் அவள் சற்றும் கோபிக்காமல், அழகு அதை வச்சுட்டு என்ன செய்யறது மித்ரன், இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு இருக்காது, எனக்கு அது மேலெல்லாம் நாட்டம் இல்லை என்று விட்டு அவனது இரண்டாவது கேள்வியை தள்ளுபடி செய்துவிட்டு சென்று விட்டாள். அதற்கான பதில் நான் அவைகளையும் கூட இப்படித்தான் ஒதுக்கி விடுவேன் என்பதாகவே அவனுக்கு பட்டது. இதழில் ஒரு முறுவலுடன் அவளை பின்தொடர ஆரம்பித்திருந்தான் அவன். அவளுக்கு அவன் பின்னே வருவது நன்றாகவே தெரியும். அவளது பிங்க் நிற லேடிபர்ட் சைக்கிளில் அவள் முன்னே செல்ல இவனோ அவளது பின்னே அவளது வேகத்திற்கு பல்சரை ஓட்டிக்கொண்டு வருவான். கல்லூரிக்கு சைக்கிளில் வந்த வெகு சிலரில் அவளும் ஒருத்தி. அதனால் இத்தனை பெரிய பணக்காரரின் மருமகளாக அவள் இருப்பாள் என்று அவன் எண்ணியதே இல்லை. அவள் அவனை ஒரு நாளும் ஊக்குவிப்பது போல திரும்பி பார்த்ததில்லை. அவள் செல்லும் பாதையிலேயே சென்றாலும் கூட அவளது வீடு வரையினில் செல்லும் துணிவு அந்த வயதினில் மித்ரனுக்கும் இருந்ததில்லை. என்று அவள் அவனை அழைத்து அவளது மனதில் இருந்ததை வெளிப்படையாக கூறினாலோ அன்று முதலே அவளை கடக்கும் நேரம் சிறு முறுவலோடு நிறுத்திக் கொள்வான் மித்ரன். அவளும் கூட அவனிடம் எந்த விதமான தேவையில்லாத பந்தாவும் காட்டாமல் கல்லூரியின் கடைசி நாளில் இயல்பாகவே பேசிவிட்டு விடைபெற்றாள். இன்னும் அவனது வீட்டில் திருமண பேச்சை எடுக்கவில்லை. எடுத்திருந்தால் அவன் கூறும் முதல் பெயர் சின்மயியாகவே இருந்திருக்கும். அப்பொழுது அவளை பற்றி தேடி அறிந்திருப்பான். ஆனால் இன்றோ சந்தர்ப்பவசத்தால் அவளை பார்த்து விட்டான். நாளைக்கு அவளை பார்த்தாலும் கூட என்ன பேசுவது என்று அவனுக்கு புரியவில்லை. அதைவிட அவளது மாமா ராஜலிங்கத்தின் மீது நீதிமன்றத்தினில் நிலுவையில் உள்ள வழக்கின் தீர்ப்பு இன்னும் பதினைந்து நாட்களில் இருக்க இந்த பொழுதிலா இவள் தனது வெளிவட்டத்தினில் விழ வேண்டும் என்று நொந்து கொண்டான். ராஜலிங்கம் சில ஆண்டுகளுக்கு முன்னர் தங்கத்தை முறையற்ற வகையினில் வாங்கியதாக சந்தேகித்து நடத்தப்பட்ட ரெய்டினில் சில தங்க பிஸ்கட்டுகள் மட்டுமே மாட்டிக்கொண்டன. அவரோ அதனை அவருக்கே தெரியாமல் அவருக்கு கீழே பணிபுரிபவர் செய்ததாக கூறி நீதிமன்றத்தினில் அவரையும் சரணடைய செய்திருந்தார்.
அன்று முதலே போலீசின் கழுகு பார்வைக்கு கீழே ராஜலிங்கம் வந்துவிட்டார். அந்த வழக்கில் இரண்டாம் குற்றவாளியாக ராஜலிங்கம் இணைக்கப்பட்டிருந்தார். அதற்கான தீர்ப்பு வருவதற்குள் அவரை பற்றிய உண்மைகளை நீதிமன்றத்தில் நிரூபித்துவிட வேண்டும் என்று காவல்துறை போராடி கொண்டிருக்கின்றது. எப்பொழுதுமே ஏதாவது வாங்கிக் கொண்டு அமைதியாகிவிடும் காவல்துறை விஸ்வமித்ரன் எஸ்பியாக பதவியேற்றத்திலிருந்து அவனது நேர்மையை முடிந்த வரையினில் கடைபிடிக்கிறது. ஏனெனில் கடைபிடிக்காதவர்களை அவன் நடத்தும் விதமும் அவர்களை துச்சமாக அவன் பார்க்கும் பார்வையுமே அடுத்தவர்களது முன்னர் இவனால் மானம் போகாமல் இருப்பதற்காக கையூட்டை குறைத்துக் கொண்டது. தவறுகளுக்காக கையூட்டு வாங்குவதை தவிர்த்தது. அதுவே அவனது பணியினில் மிக பெரும் சாதனை. லிங்கம் ஜுவல்லர்ஸ் நகை கடை அல்ல, நகை கடல். அங்கு விற்கும் எந்த நகையும் கடத்தல் தங்கத்தால் வந்ததில்லை என்பதனை வைத்தே இத்தனை ஆண்டுகளும் தப்பித்து வந்தார் ராஜலிங்கம். ஆனால் சமீபத்தில் அவரிடம் வியாபாரம் செய்து கொண்டிருந்த பழைய ஆள் ஒருவனை பிடித்துக் கொண்டு மறுபடி அவருக்கு வலை விரித்து காத்துக் கொண்டிருக்கின்றது காவல்துறை. அந்த வலையினில் விழப்போவது ராஜலிங்கமா அல்லது கிரிதரா என்று யாருக்குமே தெரியாது. ஆனால் இதனை வைத்து காலமானது விஸ்வமித்ரனை மீண்டும் சின்மயியின் வாழ்க்கைக்குள் கொண்டு வந்துவிட்டது.
அடுத்தடுத்த அத்தியாயங்களை கேட்க தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் அபிமான எழுத்தாளரான ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல்கள் சேனல். மிக்க நன்றி.